வேலு நாச்சியார் சுதந்திர இந்தியாவின் முதல் முறையாக ஆங்கிலேயரை வென்ற வீர பெண்மணி வேலு நாச்சியார். இவர் 1730ஆம் ஆண்டு ராமநாதபுரத்தின் மன்னர் செல்லமுத்து சேதுபதிக்கு மகளாக பிறந்தார். சிறு வயதிலேயே வளரி, வாள்வீச்சு, யானை ஏற்றம், குதிரை ஏற்றம் ஆகியவற்றை கற்றுத் தேர்ந்தார். ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது போன்ற மொழிகளில் புலமை மிக்கவராக விளங்கினார். தன்னுடைய 16வது வயதில் சிவகங்கையின் மன்னர் முத்து வடுகநாதரை திருமணம் செய்து கொண்டு வெள்ளச்சி நாச்சியார் என்ற ஒரு பெண் குழந்தையை ஈன்றெடுத்தார். ஆற்காடு நவாப் மற்றும் ஆங்கிலேயரால் முத்து வடுகநாதர் காளையார் கோவிலில் மர்மமான முறையில் கொல்லப்பட்டார். இதை அறிந்த வேலு நாச்சியாருக்கு கோபம் கனலாய் ஏற்பட்டது. ஆனாலும் பழி வாங்குவதற்கு இது சரியான நேரம் இல்லை என்பதை உணர்ந்து தன் பிள்ளை வெள்ளச்சி நாச்சியாருடன் திண்டுக்கல் அருகே உள்ள விருப்பாச்சியில் மறைந்து வாழ்ந்து வந்தார். இதன் பின் 8 ஆண்டுகள் கழித்து மருது சகோதரர்கள் துணையோடும் ஐதர் அலி படையின் உதவியோடும் 1780ஆம் ஆண்டு மீண்டும் சிவகங்கையை மீட்டெடுத்தார் வேலு நாச்சியார். கோட்டையிலிருந்து ஆங்கிலேயரின் கொடி இறக்கப்பட்டு வேலு நாச்சியாரின் கொடி ஏற்றப்பட்டது. இதன் பின் 10 ஆண்டுகள் சிவகங்கை சீமையை வேலு நாச்சியார் சிறப்புடன் ஆட்சி செய்தார். 1796 ஒரு வீர வரலாறு முடிவுக்கு வந்தது. வீரமங்கை வேலு நாச்சியாரின் புகழ் என்றும் இந்த மண்ணை விட்டு மறையாது.